Welcome to Soni's Kitchen. நார்மலாக ஃபுட் ரெசிபி இல்லாமல் இன்றைக்கி வித்தியாசமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, உலகத்திலே மிக உயரமான அப்சர்வேஷன் வீலை பற்றி பார்க்க போகிறோம், Dubai Eye. அதுக்கு முன்னாடி துபாய் ஐயை விட சின்ன நாலு வீலை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் வாங்க. ஐந்தாவது இடத்துல London Eye நூற்றி முப்பத்தைந்து மீட்டர். ஸ்டார் ஆஃப் நான்சங் நூற்றி அறுபது மீட்டர். இதான் வந்து நான்காவது இடத்துல இருக்கு. மூன்றாவது இடத்தில் Singapore Flyer நூற்றி அறுபத்தி அஞ்சு மீட்டர். இரண்டாவது இடத்துல High Roller நூற்றி அறுபத்தி எட்டு metre. First place Ain Dubai இரநூத்தி ஐம்பது மீட்டர், உலகத்திலே மிக உயரமான அப்சர்வேஷன் வீல். ஓப்பனிங் அன்னைக்கு நாங்கள் டே டைமில் போனப்போ எடுத்த வீடியோ அது.
Dubai Eye Blue Waters ஐலாண்டில் இருக்குது. அதுக்கு துபாய் மெரினாலேருந்து நாங்கள் நடந்தே போனோம். இது வந்து கடலுக்கு மேலே இருக்கிற பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் வந்து மரத்துலேயே இருக்கும். இதுலெல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. பிரிட்ஜோட ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்பீட் போட்டிங்லாம் போயிட்டு இருப்பாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடத்துல யாட் போட்டெல்லாம் வந்து துபாய் மெரினாலேருந்து வந்துட்டு இருக்கோம். அவங்க வந்து ஒரு ரவுண்ட் அடித்து கொண்டு வந்து விடுவாங்க. பாம் ஜுமைரா, துபாய் ஹை இதெல்லாம் பார்க்கலாம். நாங்களும் இதில் ஒரு டைம் போனோம். இதோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதில் பர்த்டே பார்ட்டி இந்த மாதிரி கூட நிறைய பேர் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம ப்ளூ வாட்டர்ஸ் ஐலாண்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த டிசைன்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நைட்டில் லைட் போட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம Dubai Eye பக்கம் வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ வாட்டர்ஸ் ஐலாண்டில் இருக்குது. இதோட ஹைட் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது மீட்டர், எட்நூற்றி இருபது அடி. இது வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், முடிச்சது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இதில் வந்து மொத்தம் வந்து நாற்பத்தி எட்டு கேப்சூல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கேப்சூல்ஸ்லையும் முப்பத்தஞ்சு பேர் வந்து போகலாம். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு கேப்சூல்ஸில் முப்பத்தஞ்சு பேர்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது பேர் மேக்ஸிமம் போகலாம். இதில் இது வந்து ஒரு டைம் சுற்றி வர்றதுக்கான டைம் வந்து தேர்ட்டி எயிட் மினிட்ஸ், முப்பத்தெட்டு நிமிஷம் எடுத்துக்குது. இந்த டைமில் நம்ம வந்து ஃபுல் வியூ பார்க்கலாம், துபாயோட ஃபுல் வியூ பார்க்கலாம், த்ரீ சிக்ஸ்டி வியூ பார்க்கலாம். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். லைட் வியூஸ்லாம் நல்லா பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். நைட் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் லைட்டிங்ஸ்லாம் இருக்குது, அதனால அப்போ போய்க்கலான்ட்டு திரும்ப வந்துட்டோம். பாருங்கள் யாட்டில் எப்படி போயிட்டு இருக்குன்ட்டு சூப்பராக போகுது. நைட் டைமில் Dubai Eye எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எயிட் தேர்ட்டிக்கு ஃபயர் ஒர்க்ஸ் இருந்தது. ஆனால் எங்களால் வந்து அந்த டைமுக்கு வர முடியல. நாங்கள் வந்து டிராஃபிக்கில் மாட்டிட்டனால வர முடியல. லைட்டிங்ஸ் மட்டும் தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அதை மட்டும் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் பாருங்கள்.
லைட்டிங்ஸ்லாம் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். பீச்சு லைட்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நைட் டைமில் அவ்வளோ அழகாக இருந்தது. எங்களுக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து டிக்கெட் கிடைக்கல, அதனால நாங்கள் வந்து போக முடியல. டிசம்பர் எண்ட் வரைக்குமே வந்து டிக்கெட் எல்லாம் ஃபுல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நாங்கள் போகிறதுக்கு ட்ரை பண்ணோம். போயிட்டு எப்படி இருந்ததுன்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். ஒன் ஹவருக்கு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து லைட்டிங்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. துபாய் ஹையில் ஒரு ரவுண்டு போகிறதுக்கு பேசிக் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது திராம், ரெண்டாயிரத்தி அறநூறுபா இந்தியன் ருப்பியில். இது வந்து தனி கேப்சூல், நிறைய பேக்கேஜ் இருக்குது. அதில் வந்து நம்ம தனி கேப்சூல் புக் பண்ணி birthday celebration, wedding celebration, wedding anniversary இந்த மாதிரி நிறைய இதுக்கு வந்து நம்ம தனியாக புக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி துபாயில் இன்னும் பல இடங்களை வந்து உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து காட்டுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Soni's Kitchen சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.